9 வருடங்களுக்கு முன்னாடி மரகதராஜானி சுந்தர்சி இயக்கத்தில் ஒரு படம் ரெடியாகி கொண்டிருந்தது. அந்த படத்தை இறக்க முடியாமல் பெண்டிங்கில் கிடந்த படத்தை இப்போது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக்கலான்னு சொல்லி ரெடி ஆகிருக்கு. படம் ரிலீஸ் ஆக்க போகிறாங்க. இந்த படத்துக்கு இப்போது ஒரு ஆடியோ லஞ்சு ரெடி பண்ணாங்க. அந்த ஆடியோ லஞ்சுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும் அளவிற்கு விஷால் ஒரு 60 வயது தோற்றத்தில் ஒரு மனிதன் எப்படி இருப்பார், எப்படி இருக்க முடியும் என்பதற்கான ஒரு உதாரணத்துக்கு அந்த ஆடியோ லஞ்சுக்கு நடிகர் விஷால் வந்திருந்தார். நானும் சினிமாவில் கொஞ்ச நாளைக்கு என்னடா இந்த மனுஷனை பார்க்கவே முடியலையே, இவர் எங்கே இருக்கிறாரு, இவரை ஒரு இதில் நமக்கு பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சிந்திச்சது உண்டு, கொஞ்சம் விசாரிச்சது உண்டு. ஆனால் இவருக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு ஒரு எண்ணங்களும் வந்துச்சு. ஆனால் அந்த ஆடியோ லஞ்சில் மைக்கை பிடிச்சி பேசுறாரு, கையெல்லாம் கிடந்து கிடுகிடன்னு ஆடுது. இப்படி இருக்கும்போது வந்து ஒரு மனுஷனால எப்படி இங்கே இந்த ஆடியோ லஞ்சில் வர முடிஞ்சது அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியுது. அவருடைய பேரை கெடுக்கிறதுக்கே இந்த ஆடியோ லஞ்சில் வந்திருக்கிறார். நிச்சயம் இந்த ஆடியோ லஞ்சை அவர் வராமல் இருக்கிறது தான் உண்மையானது. இது வராமலே இருந்திருக்கலாம். இவருடைய பேரை கெடுக்கிறதுக்கு தான் இந்த ஆடியோ லஞ்சுக்கே வந்திருக்கு. இவருக்கு இது எப்படியானது என்று தான் நம்ம இந்த வீடியோவை தொடர்ந்து பேச போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Press, social media, television channels, என்னோட டார்லிங் குஷ்பு.
நடிகர் விஷால் குறைஞ்ச காலமாகவே அவர் பல பொறுப்புகளை கையில் எடுத்தார். நடிகர் சங்கத்தில் பல பொறுப்புகளை அவருக்கால் உள்வாங்கினார். படங்கள் தயாரிக்க தொடங்கினார். அவருக்கு குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் உண்டு, வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் உண்டு. இப்படி பல பிரச்சனைகள் பல விதங்கள் நடக்கி அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை, இப்படி பல விதங்களான ஒரு பிரச்சனைகள் விஷாலுக்கு நெருக்கடிகளை கொடுத்தது. அது பெரிய தலைவலியை உருவாக்கியது. இப்படி இருக்கையில் அவருக்கு பல விஷயங்களாக இருக்க சில அடிக்கடி தலைவலி வந்திருக்கிறது. விஷாலை பொறுத்த வரைக்கும் ஒரு டென்ஷன் பார்ட்டி, அதாவது கோபம் வரும். கோபம் வந்தா எதுவும் தெரியாது, கோபத்தில் சில வார்த்தைகளை பேசிவிடுவார். இப்படி பலவிதமான பல கொஸ்டின்களுக்கு பதில் கொடுப்பதற்காக விஷால் முன் வருவது நம் எல்லோருக்குமே தெரியும். இவர் கடந்த காலங்களிலே நம்ம பார்த்திருக்கிறோம். அவன் இவன் ஒரு படத்துல, பாலான் படமா நினைக்கிறேன், அந்த படத்துல இவர் நடித்த போது அவரை கண்ணை ஒரு மாதிரி வச்சு நடிப்பார். அந்த கண் ஒரு மாதிரி இருக்கச்சில அவருடைய வலிகள் நமக்கு தெரியும். அந்த கதாபாத்திரத்துக்கு எந்த அளவுக்கு விஷால் கஷ்டப்பட்டிருப்பாரு, எந்த அளவுக்கு அதுல உருகி இருப்பாரு, எந்த அளவுக்கு அந்த படத்தை உருகி நடிச்சிருப்பாரு நமக்கு கிட்டத்தட்டவே தெரியும். பாலா படம் எடுத்தாலே ஒரு வருஷம் 2 வருஷம் போட்டு போட்டு எடுப்பார். கொஞ்சம் ஸ்லோவாக படம் எடுத்துகிட்டே போவார். நடிகர் மாரில் நல்லா உருக வச்சு நடிக்க வச்சு எடுப்பார். ஆனால் அந்த படத்தில் அவர் அந்த கண்ணை அப்படி வச்சு நடிச்சதுலேருந்து அவருக்கு அதுலேருந்து ஆரம்பிச்சதுங்க தலைவலி. இப்போ எல்லாருமே மீடியாவில் அதைத்தான் சொல்கிறாங்க. அந்த பாலா படம் இவர் நடித்தனால ஒரு தலைவலி என்ற ஒரு ப்ரெஷர் உருவாச்சு. அதில் இருந்து இவர் எந்த மீடியாக்களிலும் எந்த பொது நிகழ்ச்சிகளிலும் தன்னுடைய வார்த்தைகளை பேச போகும்போது வந்து ஒரு ஆவேசமான வார்த்தைகளும் ஒரு அலங்கரிக்கப்படாத ஒரு சில வார்த்தைகளும் ஒரு ஃப்ரெஷரான ஒரு பொக்கிஷமான சில வார்த்தைகளை இவர் பேசி விடுவார். இதுதான் அவருடைய பல டென்ஷன்களை உருவாக்கி கொடுத்தது. அந்த டென்ஷன் வழியாக அவர் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு பெரிய ஒரு சிகிச்சையில இருந்து மீண்டு வந்திருக்கிறாரு. இது வந்து சிகிச்சை பெற்று சரியாக தான் இருக்கிறாரு. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கொடுமையாக இருந்து குறையுமோ என்ற தாகம் தெரியல. ஆனால் இப்போ வந்து அந்த பிரச்சனைக்கு பிறகு இவர் ரொம்ப உருகி இருக்கிறார். இதைத்தான் நம்ம அடிக்கடி சொல்றது, எந்த பிரச்சனையும் நம் தலையில் தூக்கி வைத்து நம்ம கொண்டாடுறோம். ஆனால் எந்த பிரச்சனையும் நம்ம தலையில் தூக்கி வைத்து நமக்கு கொண்டாடும் போது மற்ற ரெண்டு பேர்கள் சந்தோஷமா இருப்பதை நாம விரும்புகிறோம். ஆனால் இங்கே அதுதான் நம்ம நினைச்சி அவங்களுக்கு உதவணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நினைக்கும் போது வந்து அந்த வலியும் வேதனை நமக்கு கிடைக்குது. நம்ம உடல்களும் பாதிக்கப்படுவதை எந்த நடிகர்களும் சிந்திப்பதில்லை. இது போன்ற நடிகர்கள் சில இப்போது சிந்திப்பது. இவருக்கு வந்து முக்கியமாக சொன்னால் சில நடிகர்களை பேசும்போது கூட மரியாதை வராத அளவிற்கு தான் பேசுவார். விஜயா அப்படித்தான், அஜித்தா அப்படித்தான் அப்படின்னு எல்லாருமே சார் போட்டு கூப்பிடுற வழக்கமே இவருக்கு கிடையாது. ஒரு அநாகரிகமான பேச்சுகளும் விஷாலுக்கும். அதனால் என்ன சாபமோ தெரியல. விஷாலை பொறுத்த வரைக்கும் நம் தமிழக மக்கள் சில விஷயங்களில் சாபமாக பார்த்திருக்கிறார் என்னவோ தெரியல. அவருக்கு இந்த 47 வயதில் அவருடைய உடல்நிலை கெட்டு போய் இருக்கிறது. எங்க போய் முடிய போகிறது என்று தெரியல. ஒரு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதில் அவர் விடுபட்டாரா விடுபடுவாரா என்று நிச்சயம் சொல்ல முடியாத அளவிற்கு இந்த ஆடியோ லஞ்சுக்கு வந்து தன்னை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். அப்படி வந்திருக்கவே இவர் கூடாது. அவர் அவருடைய நோயை தீர்த்த பிறகுதான் இங்கே வெளியே வர வேண்டும். இத்தனைக்கும் சினிமாவில், தமிழ் சினிமாவில் ஒரு நட்சத்திர வீரர், ஒரு நடிகர் என்பதை அவர் மறந்துட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். இதனால் அவருடைய மதிப்பு மரியாதை என்னாக போகிறது என்று அவர் சிந்திக்காமலே வந்திருக்கிறார். இதுதாங்க அங்க நடந்திருக்கிறது. அவருடைய வலிகளும் வேதனை. என்னைக்கு இவர் நடிகர் சங்கத்துல வந்து தலையிட்டாரோ, என்னைக்கு சில பொறுப்புகளை கையில் எடுத்தாரோ, அதோட விஷாலுடைய கெரியரும் சில மாற்றங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறது தான் உண்மை. இதுதான் அங்க மாற்றங்கள். இதைத்தான் விஜயகாந்துக்கும் கிடைத்தது. நடிகர் சங்க தலைவராக இருந்தார், பல பொறுப்புகளை எடுத்தார், பல பேர்களுக்கு பல உதவிகளை இது பண்ண வேண்டிய சூழல்கள் ஏற்பட்டது. அத்தனையும் அவர் போட்டு தலையில் சுமந்த போதுதான் விஜயகாந்துக்கு இப்படி ஒரு சம்பவங்கள் உருவாச்சு, உடல்நிலை கெட்டுப்போன ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதே ஒரு பிரச்சனை தான் இன்னைக்கு விஷாலுக்கும் வந்திருப்பது நமக்கு தெரிகிறது. மீண்டும் இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும் வரை நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இந்த வீடியோ பற்றி ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் வருகிறேன். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.